நேரலைக்கு கண்ணு பட்டுச்சோ? உண்மைதான் உண்மைதான் ரோஷினி, உண்மைதான். வேலு லைக் தான், நன்றி நன்றி வேலு ப்ரோ, நன்றி, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வேலு? கோவமா அதெல்லாம் வருமோ? வரும். என்னப்பா அபி லைஃப் ஸ்டைல் நல்லா தானே பேசியிருந்தீங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஹிந்தியில் எழுதி போடுறீங்க? எங்களுக்கு ஹிந்திலாம் அங்கே தெரியாது. ரோஷிமா, என்னடா ரோஷிமா? ஜப்பான் எப்படி இருக்கீங்க? ஏய் ஒயர்ல தட்டி விட்டுறாத நீ, போய் செடியில வேற விழுந்துரு போய் ரோஜா பூச்செடியில போயிட்டு பம்பர் கட்ட.
அது எப்படிமா கீழே போய் ஒரு அளவு தான் விட்டுருவானா?
சிவாபுரம் எப்படி இருக்கார்? நல்லா இருக்கார், நல்லா இருக்கார். கால் பேனா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். வாங்க வாங்க சானியல், வாங்க வாங்க. சரண் பிரியா, டீ குடிக்க தண்ணி கிளாஸ் SC ST no glass ஏண்டா? அந்த கொடுமைகளை தீபாண்டியன் அண்ணா ஆக்கிட்டாரா? சொல்லுங்க. நான் குட், நீங்க ரோஷினி, நீங்க ரோஷினியை எனக்கு பிடிக்கும் அக்கா. நான் போலீஸ் நம்பர் கூடிய விரைவில் தொட போறேன். தொடரா தொடரா. வாங்க வீர ராகவன் ப்ரோ வாங்க. ஹாய் மேடம், டிஃபன் சாப்பிட்டீங்களா? என்ன இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா ராகவன் ப்ரோ? பாவம் ரோஷினியா. பிரியா வாங்க வாங்க வாங்க. ஹாய் டீச்சர், ஹாய் மனோஜ், வா வா வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா தம்பி? இதுக்கு மேலே மரியாதை இல்லை. அவன் நீ திட்டிக்கோ, நானால ஈடுபட மாட்டேன், நீ திட்டிக்கோ. நீ திட்டினாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன் ரோஷினி. உனக்கு பிடிக்கலன்னா நீ திட்டிக்கோ, I don't care. Saniel hi சொல்லுது. ஹாய் பாப்பா. சதீஷ்குமார் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். ரோசி புள்ள எங்கே போனா? ரோசி புள்ள எங்கே போனாளா? இங்கே தானே இருக்கு பாப்பா. நல்லா இருக்கேன் teacher. Okay okay Manojkumar, okay okay. Hi Roshini சொல்கிறாங்க. ஷேனியல் வந்துட்டாங்க பாரு ஹிந்தியில் பேசுறதுக்கு. ரோஷினி ஓவராக போகிறேன். பழைய ஆட்கள் யாரும் லைவ்லே இல்லையாக்கா? வருவாங்க வருவாங்க, அவங்க பிஸியாக இருப்பாங்களே. இங்கே தான் இருக்கேன். நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்டா, வேற ஒன்றும் இல்லைடா தம்பி.
கீழே போகிறேன்.
சரியா? நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னா லைவ் வர முடியல, வேற ஒன்றும் இல்லை. சரியா?
இந்தாம்மா.
Teacher like it. இந்த ஊதுபத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். யாரோ ஊதுபத்தி வைக்க சொன்னாங்களா? கொசுவே கிடைக்கல, எதுக்கு ஊதுபத்தி எடுத்து வந்து வைக்கிறீங்க? How are you Saniel? உங்கள் ஸ்கேலை காணுமா? ஸ்கேல் கீழே இருக்குது, வீட்டில் இருக்குது. இந்த பைத்தியம் ஆதிரா எங்கக்கா? ஆதிராவை ஆளை காணும். ஒரு நாள் வந்துச்சு, அதோட சரி, அதுக்கப்புறம் பார்க்க முடியல. ரோஷினியை ஈர அண்ணா வரை.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
வர்க்கம் வர்க்கம் பார்சலாம். எங்க அண்ணா? அண்ணாக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லடா ரோஷி மாமா.
Okay teacher, okay Manojkumar. சாப்பிட்டியா மனோஜ்குமார்? என்ன சாப்பிட்ட? I am fine சொல்கிறாரு சேனியல். என்ன ஆச்சு? கிஷோர் பையா கூட விளையாடுறான் நம்ம கிட்ட பாரு, விட்டுட்டு ஓடுறான், விட்டுட்டு ஓடுறான் கிஷோர் பையா கூட. அக்கா உங்க ஸ்கேல் மட்டும்தான் பயம் எனக்கு. ஆ ஆமாம், எட்டாத தூரத்தில் இருந்து கொண்டு ஸ்கேலை பார்த்தா பயம். Chapati okay okay Manojkumar okay. Saniel ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க சானியல். சானியல் ப்ரோ ஒரு மெம்பர்ஷிப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. நேரில் வந்தால் பிச்சிருவீங்க. ஆமாம் ஆமாம். நிவேதா எப்படி இருக்கு அக்கா? நிவேதாவா? நிவேதாக்கு மேரேஜ் ஆயிருச்சா? நிவேதா கல்யாணம் ஆயிடுச்சு விஜய். பூமிராஜ் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். சானியல் ஹிந்தி அக்கா? ஆமாம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமாக ஹிந்தியில் தான் பேசிகிட்டு இருக்காங்க ஜப்பானு. அதான் மெம்பர்ஷிப் போட சொல்லிட்டு இருக்கேன். நம்ம பேசுறதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. Are you angry சானியல்? நம்ம பேசுறது புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு தெரியாமல் எப்போ மேரேஜ் ஆச்சு? ஏன் ஒன்று என்ன மாமனா மச்சானா இல்லை சித்தப்பனா? ஒன்று என்கிட்ட சொல்லிட்டு ஏன் அது கல்யாணம் பண்ணணும்? இதெல்லாம் என்னடா கூத்தா இருக்குது? சானியல் ஆப்கா அக்கா ஏன் அக்கா ஹிந்தி தமிழ் மேலும் ஹையா கராச்சி பாகிஸ்தான் சி. ஏ நம்ம ஜப்பானு பேச ஆரம்பிக்கிறான் ஹிந்தி. ஹிந்தி பேசுறியா ஜப்பானு?